நிலா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்க பாட்டியோட மடியில் உட்காந்துக்கிறாங்க. எப்படிமா இருந்தது டூரு, நல்லா இருந்ததா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ பாட்டி நல்லா தான் இருந்தது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா, நான் வந்து அங்கே மேலே ராட்டினத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க பாட்டி ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் தனம்மா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நாங்கள் மேலே டூர் போனோமா, அங்கே ராட்டினத்தில் மேலே மாட்டிக்கிட்டேன். அப்பாவும் தனமாவும் தான் என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கதிரேசன் சொல்கிறாரு, ஆமாம் அவள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நாங்கள் எல்லாருமே வந்துட்டு அங்கே டூரில் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது டூரில் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முறை பொண்ணு கேட்குது. ஆமாம், அது எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போனீங்க, அவள் டூர் போனால் சரி, நீங்கள் எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது என்ன நடந்தது தெரியுமா, இந்த நிலா வந்துட்டு அங்கே ஸ்கூல் போகிறதுக்குள்ளே டூர் போகிற பஸ்ஸு போயிடுச்சு. அதனால் கரெக்டான டைமுக்கு அங்கே டூருக்கு போக முடியல, தனமாக தான் அங்கே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே கதிரேசன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்க பாட்டி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் வந்து மேலே மாட்டிக்கிட்டா, அதுக்கப்புறம் கயிறு கட்டி நாங்கள் இறக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் எனக்கு ரொம்ப ஆனால் பயமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிம்மா நீ பயப்படாத, நீ போய் சாப்பிட்டு தூங்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே நிலா எழுந்து போகிறாங்க. அப்படியே தானம் நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே, இந்த மாதிரி வந்து மேலே மாட்டிக்கிட்டாலே ரொம்ப கஷ்டப்பட்டு தானே நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க மாமியார் கேட்குறாங்க, என்ன தனம் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன நடந்தது தெரியுமா, நான் வந்து நிலா பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனேன், அவளை இன்றைக்கி டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அதனால் நான் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, என்னோடய டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, அதனால் என்னால் கரெக்டான டைமுக்கு போக முடியல, பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். அவள் எந்த இடத்துக்கு டூருக்கு போகிறான்னு கேட்டுட்டு நான் அங்கேயே கூட்டிகிட்டு போய் விட்டேன் தெரியுமா, அங்கே நான் டூரில் விட்டுட்டேன். அப்பா வந்துட்டு ராட்டினம் மேலே ஏறினா சரி நல்லா தானே இருக்குது, நீயும் இருதனம்மான்னு சொன்னாலும் நானும் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். அப்பா வந்து மேலே போன உடனே திடீர்னு வந்துட்டு அப்படியே மாட்டிக்கிட்டா, ரொம்ப கஷ்டப்பட்டா தெரியுமா. அப்பா அவங்க அப்பா தான் அந்த கயிறுலாம் கட்டி இறக்குனாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னம்மா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை, எனக்கே ரொம்ப பதட்டமாக தான் இருந்தது, நல்ல வேளை நிறைய குழந்தைங்க எல்லாத்தையும் நாங்கள் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, டூர் போகும்போது கூட இதில் சின்ன குழந்தைங்களாம் போகக்கூடாது அப்படின்னு நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லையா அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை அத்தை நல்லா தான் இருந்துச்சு அத்தை, அதுக்கப்புறம் தான் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஒரு வழியாக நிலா பாப்பாவை காப்பாற்றிட்டோம், அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தானே நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ, நான் உனக்கு வந்து டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உள்ளே போயிட்டு தானே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நடந்ததையே அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு தனம், இன்னைக்கு என்ன நடக்கணும் நாளைக்கு என்ன நடக்கணும் நம்ம கையில் இல்லை சரியா, ஏதோ நடந்துச்சு, அந்த குழந்தைய காப்பாற்றிட்டாங்க வீடு, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காத, நீ டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தனம் இருக்காங்க. கதிரேசன் அதையே நினச்சிட்டே இருக்காரு. நல்ல வழியாக நிலா பாப்பாவை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க, இங்கே பாருப்பா குழந்தை ரொம்ப பயந்துடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் பயப்படல. நாங்கள் வந்து எல்லாமே கொஞ்சம் தைரியமாக சொல்லி தான் நாங்கள் காப்பாற்றணும். அதெல்லாம் ஒன்றும் பயப்படலம்மா அப்படின்னு கதிரேசன் சொல்கிறாரு. சரிப்பா, இனிமேல் வந்து டூர்லாம் நம்ம எதுவுமே அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, அதுக்கெலாம் பயந்துட்டு டூர்லாம் அனுப்பாமல் இருப்பாங்களா என்ன? ஏதோ எதிர்பாராமல் இப்படி நடந்துச்சு. அதுக்காக நீ எதுக்காகம்மா இப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்க? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரியா? குழந்தை தானே, எல்லாத்துக்கும் நம்ம அனுப்பலாம். என்ன ஒன்று, இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது. இருந்தாலும் நான் கூட இருந்தேன்ல, அதனால் ஒன்றுமே ஆகலை, நீ கவலைப்படாதம்மா, அதையும் யோசிச்சுட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாரு கதிரேசன்.